Hello all. So இன்னைக்கு நம்ம Clostridium பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த Clostridiumனு சொல்கிற டாபிக் வந்து நம்ம அண்டர் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். அடிக்கடி கொஸ்டின்ஸ், எஸ்ஏ கொஸ்டின்ஸ் ஆகவும் வரும். இதனுடைய சின்ன சின்ன பார்ட்ஸ் வந்து ஷார்ட் நோட்ஸாகவும் கேட்கலாம். அண்ட் வைவா எடுக்கும்போது நம்ம எப்போவுமே ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுற டாபிக் இந்த Clostridium. ஸோ இந்த Clostridium வந்து உங்களுக்கு நிறைய விதங்கள் இருக்கு. ஸோ நம்ம எல்லாமே இன்னைக்கு பார்க்கணும், ரொம்ப பெரிய வீடியோவாயிடும். அதனால will stick on to Clostridium basic characters என்னன்றதை பார்ப்போம். அண்ட் Clostridium Perfringens பற்றி மட்டும் பார்ப்போம். ஸோ இந்த Clostridium என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கிராம் பாசிட்டிவ் பேசிலை. இது வந்து ஒரு ஆக்சிஜன் இல்லாத ஒரு அட்மாஸ்பியர்ல தான் அது நல்லபடியாக வளரக்கூடியது. அண்ட் வந்து இதுக்கு வந்து ஸ்போர்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஸ்போர்ஸ் வந்து என்னன்னா அது இருக்கிற இடத்துல அந்த பாக்டீரியாவுடைய சைஸை காட்டிலும் கொஞ்சம் பெருசா இருக்கும். ஸோ அதான் வந்து வைடர் தன் த பேசிலரி பாடி. அதனால வந்து அதை பார்த்தா ஒரு ஸ்பிண்டில் மாதிரி இருக்கும். So it's called as a cluster spindle அப்பியரன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து மனுஷங்களையும் இருக்கலாம், அனிமல்ஸ்லையும் இருக்கலாம். ஓகே, அண்ட் வந்து இது நம்ம ஒரு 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 ஹியூமன் பீயிங்கோ ஒரு அனிமலோ இறந்ததுக்கு அப்புறமா அந்த பாடி டீகம்போஸ் ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் நிறைய கிளாஸ்ட்ரீடியா வந்து நம்ம இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணாது, அது ஒரு சாப்ரோஃபைட்ஸா அது வந்து என்வாயன்மெண்ட்ல இருக்கும். சில இண்டஸ்ட்ரீஸ்ல அதுவும் நமக்கு இந்த கிளாஸ்ட்ரீடியா யூஸ்ஃபுல்லா இருக்கு. எல்லா ஸ்பீசிஸும் கிடையாது, சில ஸ்பீசிஸ் மட்டும்தான். ஸோ ஹியூமன்ஸ்ல என்ன இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மெயினாக வந்து GasGangrene காஸ் பண்ணும். ஃபுட் பாய்சனிங், இப்போ Clostridium பாட்டுலினம் அது வந்து ஃபுட் பாய்சனிங் காஸ் பண்ணும். Clostridium டெட்னை வந்து டெட்டனஸ் காஸ் பண்ணும். ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப பிளியோமார்பிக். பிளியோமார்பிக்னா ஷேப்பு மாறிக்கிட்டே இருக்கும். அண்ட் வந்து பேஸ்லியாக தெரியலாம், ஒரு ரொம்ப லென்த்தான பேஸ்லியாக தெரியலாம், சம்டைம்ஸ் ஷார்ட் பேஸ்லியாக இருக்கலாம். சொன்ன மாதிரி அதனுடைய ஷேப் வந்து ஒவ்வொரு வாட்டியும் அதனுடைய எப்படி எங்கே வளருதோ அதுக்கேற்ற மாதிரி மாறக்கூடிய சான்ஸ் இருக்கு. அண்ட் இது வந்து மூமெண்ட்டுக்காக இதனுடைய ஒரு ஃபிளஜெல்லா இருக்கு. ஸோ அந்த ஃபிளஜெல்லா என்ன டைப் ஆஃப் ஃபிளஜெல்லா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிட்ரைக்கஸ் ஃபிளஜெல்லா, அதாவது உடம்பு சுத்தியும் ஃபிளஜெல்லா இருக்கும். அண்ட் ஒரு சில கிளாஸ்ட்ரீடியா மட்டும் உங்களுக்கு நான் மொட்டைலா இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ இதான் வந்து பெரிட்ரைக்கஸ் ஃபிளஜெல்லா அப்படின்னு சொல்றது. அண்ட் வந்து இது ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆகும். ஸோ இந்த மொட்டிலிட்டிக்கு ஒரு பேர் இருக்கு, is called as a stately motile bacterium. Okay, சிலது வந்து மேலே கேப்சூல் இருக்கும், சிலதுக்கு கேப்சூல் இருக்காது. ஓகே, அண்ட் வந்து எவ்வளோ சீக்கிரமா ஸ்போர் ஃபார்ம் ஆகுன்றது ஒவ்வொரு பாக்டீரியாவுக்கும் மாறுபடும். அண்ட் வந்து இந்த ஸ்போரை வச்சு நம்ம கண்டிப்பா ஒரு ஒரு தீர்மானம், ஒரு முடிவுக்கு வரலாம். அதாவது என்ன டைப் ஆஃப் பாக்டீரியா இருக்கலாம் சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு க்ளூ எடுத்துக்கலாம். ஓகே, அண்ட் ஸ்போர் ஃபார்மேஷன் வந்து உடம்புக்குள்ளேயும் நடக்கலாம், வெளியும் நடக்கலாம். இந்த ஸ்போர் எப்படி நம்ம வந்து ஒரு க்ளூ எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வேற வேற டைப்ஸ் இருக்கு. ஸோ வந்து சென்ட்ரலா இருக்கு ஸ்போர்னா அது Clostridium பைஃபர்மெண்டஸாக இருக்கலாம். அண்ட் வந்து சென்டர்ல கிடையாது, ஒரு எட்ஜில் இருக்கு, ஆனா எட்ஜுக்கு ரொம்ப பக்கத்துல இல்லை, கொஞ்சம் எட்ஜுக்கு முன்னாடியே இருக்குன்னு it's called as sub terminal spores. அது Clostridium பெர்ஃப்ரிஞ்சன்ஸ்ல இருக்கும். ஓவலா இருக்கு spores and end of the பாக்டீரியால இருக்குன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டைப், Clostridium டெர்ஷியம்னு சொல்லுவோம். அண்ட் ஸ்பெரிக்கலா இருக்கு அண்ட் வந்து பாக்டீரியாவோட எண்டில் இருக்குன்னா அது Clostridium டெட்னியாக இருக்கலாம். ஸோ இந்த கிளாஸ்ட்ரீடியா வந்து ஈஸியாக ஸ்டெயின் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கிராம் வேரியபிலிட்டி இருக்கும். ஸோ கிராம் வேரியபிலிட்டி நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அதாவது ஒரு கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியா கிராம் நெகட்டிவாக தெரியக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் கிராம் வேரியபிலிட்டின்னு சொல்லுவோம். சிலது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன பர்சன்டேஜ் ஆஃப் ஆக்சிஜனை தாங்கி வளரும். ஆனால் நிறைய வந்து சுத்தமாக ஆக்சிஜன் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல வளர்றது தான் அதுக்கு பிடிக்கும். ஸோ எந்தெந்த இந்த கல்ச்சர் மீடியா நம்ம வைக்கிற சமயத்துல இந்த ஆக்சிஜனுடைய கண்டென்ட்டை குறைக்கிறதுக்காக சில மெட்டீரியல்ஸ் ஆட் பண்ணுவோம். அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது என்னென்ன இருக்கலாம்னா அன்சாச்சுரேட் ஃபேட்டி ஆசிட்ஸாக இருக்கலாம், அஸ்கார்பிக் ஆசிடாக இருக்கலாம், ஆர் வேற சில பொருட்களாகவும் இருக்கலாம். ஸோ ஜென்ரலி இது வந்து இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணக்கூடிய Clostridium எல்லாமே ஒரு தேர்ட்டி செவன் டிகிரி, அதாவது நம்ம கோர் டெம்பரேச்சர் தேர்ட்டி செவன் டிகிரிஸ்ல வளரும். And P H around seven to seven point four இருந்தால் போதும். அதான் ஒரு நார்மல் பிஹெச். இது வந்து நல்லபடியா ஒரு சாலிட் மீடியால வளரும். சிலது வந்து அந்த ஹீமோலைசிஸ், அதாவது பிளட் அகார்ல வளர்க்கும் போது நம்ம வந்து அந்த ஆர்பிசியை டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அண்ட் அனரோபிக் மீடியா காமனாக யூஸ் பண்றது Robertson's cooked meat medium. So இதுல என்ன ஆகும் அப்படின்னா இதுல உங்களுக்கு வந்து இந்த அன்சாச்சுரேட் ஃபேட்டி ஆசிட்ஸ் எல்லாமே இந்த ஆக்சிஜனை யூஸ் பண்ணிடும். அண்ட் இதுல நம்ம வளர்த்து நம்ம பாக்டீரியா வளரும்போது அதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் டிஃப்ரென்ஸ் வரலாம். அதாவது ஒன்று வந்து சாக்கோலைட்டிக்னு சொல்லுவோம். அதாவது என்ன ஆகும்னா அது இருக்கக்கூடிய கார்பன் கார்போஹைட்ரேட் மாலிகூல்ஸை டெஸ்ட்ராய் பண்ணி அது வந்து அந்த மீட் பார்ட்டிகல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரெட் கலர்ல மாறிடும். இதே வந்து அந்த புரோட்டீனை டெஸ்ட்ராய் பண்ணக்கூடியதாக இருந்தால் அந்த மீட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே பிளாக் கலராகவும் ஒரு ஒரு துர்நாற்றத்தோடையும் வளரும். ஓகே, இது கூடியே வந்து கிளாஸ்ட்ரீடியால கேஸ் ப்ரொடக்ஷன் கண்டிப்பா இருக்கும். ஸோ ரெண்டாவது லிட்மஸ் மில்க்னு சொல்லுவோம். அதுல வந்து அந்த லிட்மஸ் மில்கை அதனுடைய பிஹெச்சை மாற்றி அசிடிக்கா மாற்றி அசிடிக்கா மாறும்போது லிட்மஸ் மில்க் கிளாட் ஆகிடும். அண்ட் கேஸ் ப்ரொடக்ஷன் இருக்கிறதுனால அந்த கிளாட் வந்து உங்களுக்கு டிஸ்பர்ஸ் ஆகி அது ஸ்டாமி ஃபார்மெண்டேஷன் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வரும். ஸோ ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பாக்டீரியாவாக ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது, ஆனால் ஸ்போர்ஸ் தான் இதில் ரொம்ப ரெசிஸ்டன்ட் ஃபார்ம்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Clostridium பாட்லினம்லாம் வந்து நூற்றி அஞ்சு டிகிரி ஒரு three to four hours expose ஆனால் தான் அதனுடைய ஸ்போர்ஸ் வந்து அழியும். ஸோ இதுக்காக தான் நம்ம ஸ்போர்ஸை வந்து ஆட்டோக்ளேவ் பண்ணணும், அதனுடைய ஸ்போர்ட்ஸையும் நம்ம கில் பண்ணணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து one twenty one degrees for fifteen to twenty minutes நம்ம வந்து அந்த ஃபிஃப்டீன் பவுண்ட்ஸ் ப்ரெஷரில் வச்சாதான் எல்லா ஸ்போர்ட்ஸுமே கில் ஆகும். ஸோ இந்த கிளாஸ்ட்ரீடியமை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ற ஒரு கான்செப்ட் எப்படின்னு பார்த்தா இது பாக்டீரியானால கிடையாது, ஆனா இந்த பாக்டீரியா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டாக்ஸின்ஸ்னால தான் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் உண்டாகுது. ஸோ நம்ம இப்போ Clostridium பெர்ஃபென்ஜன்ஸை பத்தி பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து வெல்ஷ் அண்ட் நட்டால் சயின்டிஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் டிஸ்கிரைப் பண்ணாங்க. இது வந்து காஸ் GasGangrene காஸ் பண்ணும். இது கூடயே வந்து ஃபுட் பாய்சனிங்கோ இல்லை நெக்ரோடைசிங் என்டைட்டிஸோ காஸ் பண்ணலாம். இது நார்மலாக ஒரு நார்மல் இன்டெஸ்டைன் ஒரு கமென்சாலாக இருக்கும் அண்ட் வெளியில என்வாயன்மெண்ட்ல இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. இது கிராம் பாசிட்டிவ் பேசிலஸ் தான். ஸோ சிங்கிள்ஸாக இருக்கலாம், இல்லை ரெண்டு சேர்ந்து அப்படி செயின் மாதிரி ஃபார்ம் பண்ணலாம். அண்ட் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல பிளியோமார்பிக்காக இருக்கும், அதாவது அதனுடைய ஷேப் அண்ட் சைஸ் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்போர்ஸ் பார்த்தீங்கன்னா எது சென்டராக இருக்கலாம், ஆர் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சப் டெர்மினல் பொசிஷன், அதாவது எண்டுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்போர்ஸ் ஃபார்ம் ஆகி இருக்கலாம். ஓகே, அண்ட் கல்ச்சர்ல இருக்கும்போது அது வந்து ஜென்ரலாகவே வந்து ஸ்போர்ஸ் கிரியேட் பண்ணாது. ஏன் கிரியேட் பண்ணாதுன்னா ஆல்ரெடி நல்ல ஃபுட் எனர்ஜி சோர்ஸ் இருக்கு. அப்போ எனர்ஜி சோர்ஸ் இருக்கிற சமயத்துல ஸ்போர்ஸ் ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஜென்ரலாகவே வந்து இந்த ஸ்போர் ஃபார்ம் ஆகுறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் எப்போ கம்மியா இருக்கோ அப்போதான் இந்த ஸ்போர்ஸ் ஃபார்ம் ஆகும். இது ஒரு அனரோபிக் பாக்டீரியா தான். அண்ட் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பர்சன்டேஜ் ஆஃப் ஆக்சிஜன் இது வந்து தாங்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பிஹெச்னு பார்த்தீங்கன்னா இது என்வாயன்மெண்டல் பாக்டீரியா கூட இருக்கிறதுனால இது ஒரு wide range five point five to eight பிஹெச்லேயும் temperature ஒரு டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி டிகிரிஸ் கூடயும் வளர்க்க வள வளரக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஆனால் நல்ல ஒரு க்ரோத் வேணும்னா தேர்ட்டி செவன் டிகிரிஸ்லேயோ இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் தான் இதுக்கு best temperature for growth of Clostridium perfringens.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ராபர்ட்சன்ஸ் குக் மீட் மீன் நல்லபடியாக வளரும். நான் முன்னாடி சொன்னேன்ல இந்த litmus milk reaction or stormy fermentation, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆகும்னா ஆசிட் ப்ரொடியூஸ் ஆகும்போது இந்த மில்க் வந்து அந்த இருக்கக்கூடிய இண்டிகேட்டர்னால ரெட்டாக டிஃப்ரெண்ட் மாறும். லாக்டோஸ் ஃபர்மெண்டேஷன் ஆகும்போது அந்த ஆசிட் வந்து என்ன ஆகும்னா அந்த பாலில் இருக்கக்கூடிய கேசினை கோஆகுலேட் பண்ணி கிளாட் ஆகிடும். அது கூட இந்த கேஸ் ப்ரொடியூஸ் ஆகும்போது இந்த கிளாட்டை டிஸ்டர்ப் பண்ணி அந்த டெஸ்ட் டியூபுடைய நாலா பக்கமும் தெறிக்க விடும். ரெண்டாவது வந்து டார்கெட் ஹீமோலைசிஸ். இது வந்து ரொம்ப முக்கியம். இதுல என்ன இருக்கும்னா நம்ம வந்து டாட் விளையாடும் போது பார்க்குற டார்கெட் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹீமோலைசிஸ் ஃபார்ம் ஆகும். அதாவது இந்த காலனி எங்க இருக்கோ அதை சுத்தி நல்ல ஒரு கம்ப்ளீட் ஹீமோலைசிஸ் இருக்கும். அதை சுத்தி ஒரு சின்ன ஒரு ஜோன் ஆஃப் இன்கம்ப்ளீட் ஹீமோலைசிஸ் இருக்கும். அண்ட் அகெயின் அதை சுத்தி நமக்கு இந்த நேரோ ஜோன் இருக்கலாம். ஸ்லோவா இந்த இன்குபேட் பண்ணிட்டே போனீங்க, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அப்படி இன்குபேட் பண்ணிட்டே போனீங்கன்னா இது எல்லாமே ஃபேட் ஆகி ஒரே ஹீமோலைசிஸா மாறிடும். ஓகே, ஸோ இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய லிட்மஸ் மில்க் ரியாக்ஷன். ஸோ நெகட்டிவாக இருந்தால் ப்ளூவாக இருக்கும், பாசிட்டிவாக இருந்தால் ரெட்டாக மாறிடும். அதே மாதிரி இதுதான் அந்த ஸ்டாமி ஃபார்மெண்டேஷன் சொல்றது. ஸோ அந்த வந்து ஃபர்ஸ்ட் இது கிளாட் ஃபார்ம் ஆச்சு, ஆசிட் ப்ரொடக்ஷன்னால கிளாட் ஃபார்ம் ஆச்சு, கேஸ் ப்ரொடக்ஷன்னால இந்த கிளாட் வந்து டிஸ்டர்ப்ட் ஆகி கம்ப்ளீட்டா அந்த பாட்டிலை சுற்றி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் பீஸாக ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் அந்த ஸ்டாமி ஃபர்மெண்டேஷன் அப்படின்னு சொல்றது. ரெண்டாவது இந்த டார்கெட் ஹீமோலைசிஸ். இது பார்த்தீங்கன்னா சென்டர்ல இங்க இருக்கிறது தான் காலனி, அதை சுற்றி இருக்கிற ஏரியால நல்ல கிளியரான ஹீமோலைசிஸ் இருக்கு, அது பக்கத்துல ஹீமோலைசிஸ் இருக்கு, ஆனா கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம டாட் டாட் போர்டில் இருக்கக்கூடிய அந்த டார்கெட் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பயோகெமிக்கல்ஸ் இது அவங்களுக்கு எல்லாமே வந்து indole negative, methyl red positive, V P negative, H two S produce பண்ணும், சுகர்ஸ் எல்லாமே ஃபர்மெண்ட் பண்ணும். ஸோ ஸ்போர்ஸ் ஜென்ரலாக வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் பண்ணுற சமயத்தில் டெஸ்ட்ராய் ஆகும். நான் வந்து ஃபுட் பாய்சனிங் தரக்கூடிய ஸ்ட்ரெயின்ஸ் வந்து ஏ அண்ட் சின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் த்ரீ டு ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் தேவைப்படலாம் அந்த ஸ்போர்ட்ஸை கில் பண்ணுறதுக்கு. இது பெஸ்ட் வந்து ஆட்டோக்ளேவிங் தான் இந்த best concept for destroying all the spores. Toxins நிறைய ப்ரொடியூஸ் பண்ணது. மேஜர் டாக்ஸின்ஸ் பார்த்தீங்கன்னா alpha, beta, epsilon and iota toxins. So இந்த டாக்ஸின்ஸ்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ ஆல்ஃபா டாக்ஸின் அப்படின்றது நம்ம இந்த Clostridium perfringens type ஏ ஸ்ட்ரெயின்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது தான். இது வந்து நம்ம சருமத்துல இருக்கக்கூடிய செல்ஸ் பாதிக்கக்கூடியது, பிளஸ் இது வந்து ஒரு ஹீமோலைசிஸும் ஏற்படுத்தும். ஓகே, இந்த டாக்ஸின்ஸ் அந்த பர்டிகுலர் பாக்டீரியா எல்லாமே டாக்ஸின்ஸ் கிரியேட் பண்ணலாம். ஸோ அது எங்கே ஆக்ட் பண்ணும் அப்படின்னா லெசித்தின் காம்பவுண்ட் மேலே ஆக்ட் பண்ணும். அது எப்போ வந்து அந்த கால்சியம் அண்ட் மெக்னீசியம் காம்பவுண்ட் நம்ம உடம்புல எப்பவுமே அந்த ஒரு குட்டி குட்டி தாதுப்புக்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது கூட இருக்கிற சமயத்துல இந்த லெசித்தினேஸ் என்சைம் வந்து லெசித்தினை ஸ்பிளிட் பண்ணி இது நமக்கு பாஸ்பரைல் குளோலின் அண்ட் டைகிளிசரைட் ஆயிட்டு நமக்கு ஸ்பிளிட் ஆகும். இந்த லெசித்தினேஸ் வந்து நீங்க நியூட்ரலைஸ் பண்ணணும்னா அதுக்கான ஸ்பெசிபிக் ஆன்டிடாக்சின் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு கிளினிக்கலாக நம்ம நம்ம இப்போ எடுக்கக்கூடிய Clostridium perfringens வந்து இந்த டாக்ஸின் ப்ரொடியூஸ் பண்ணுதா இல்லையா அதுன்னு பார்க்கறதுக்கான ரியாக்ஷன் தான் வந்து நெக்லர் ரியாக்ஷன் சொல்றது. ஸோ அது என்ன பண்ணுவோம்னா அதுக்கு சிக்ஸ் பர்சன்ட் அகார் நம்ம வந்து அது கூட five percent five Field's peptic digest of sheep blood and twenty percent human serum சேர்த்து தான் வந்து இந்த அகார் இந்த மீடியாவை ரெடி பண்றாங்க. ஸோ அந்த அகாரை வந்து அந்த பிளேட்டை ரெண்டா ஒரு லைன் போட்டு வரைச்சிட்டு ஒரு ஹாஃப்ல வந்து ஆன்டிடாக்சின் கோட் பண்ணிடுவாங்க, இன்னொரு சைடில் ஆன்டிடாக்சின் கோட் பண்ண மாட்டாங்க. அண்ட் வந்து இதுக்கு மேலே ரெண்டு சைட்லேயுமே நம்ம எடுத்திருக்கிற பாக்டீரியாவை எடுத்து நம்ம இனாக்குலேட் பண்ணிடுவோம். இனாக்குலேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆன்டிடாக்சின் இருக்கக்கூடிய இடத்துல ஒபாசிட்டி இருக்காது, ஆன்டிடாக்சின் இல்லாத இடத்துல ஒபாசிட்டி இருக்கும். ஸோ என்ன அர்த்தம்னா இந்த ஆன்டிடாக்சின் இருக்கிறதுனால இந்த டாக்ஸின் நியூட்ரலைஸ் ஆயிடுச்சுன்றதுதான் இதனுடைய மீனிங். ஓகே, அண்ட் இதுல வந்து இதே மீடியால ஒரு நியோமைசின் ஆட் பண்ணிட்டோம்னா அது வேற தேவையில்லாத கோலிஃபார்ம்ஸ், அதாவது நம்ம வந்து இந்த சாம்பிள் எடுக்கிறது நம்ம பார்த்தீங்கன்னா இன்டெஸ்டைனல் சாம்பிள்ஸ் தானே இல்லையா, ஸோ அதுல வந்து வேற நார்மல் பாக்டீரியா ஈகோலை கிளெப்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் வளராம பார்த்துக்கும். ஸோ இதை சும்மா ஒரு டயக்ராமேட்டிக் என்ன ஆகும்ன்றது இந்த பிங்க் பிங்கா தெரியுது எல்லாமே இந்த காலனி. ஸோ காலனிஸை சுற்றி ஆன்டிடாக்சின் இல்லாத இடத்துல நமக்கு ஒரு ஒபாசிட்டி தெரியும். ஸோ இதே மீடியாவுக்கு பதிலாக நம்ம வந்து எக்கோ எக் யோக் வித் சீரமுக்கு பதிலாக எக் யோக் யூஸ் பண்ணலாம். அதுவும் நம்ம வந்து இந்த Clostridium நோவாய் பைஃபர்மென்டன்ஸ் இதெல்லாம் வந்து அந்த ஆன்டிடாக்சின்னால நியூட்ரலைஸ் ஆகாது. ஓகே, ஸோ ஆல்ஃபா டாக்ஸின்றது ஆர்பிசிஸ் ஹிமோலைட்டிக், ஸோ அது வந்து ஆர்பிசிஸை டேமேஜ் பண்ணக்கூடியது. நீங்கள் ஹெஸ் பெட்டரான ஒரு ஹீமோலைசிஸ், நல்ல ஹீமோலைசிஸ் எதில் இருக்குன்னு பார்க்கணும்னா தேர்ட்டி செவன் டிகிரிஸ்லையோ இல்லைன்னா ஃபோர் டிகிரி செல்சியஸ்லையோ நீங்கள் வந்து இன்குபேட் பண்ணீங்கன்னா it is called as a hot and cold variety. அதோடைய டாக்ஸினுடைய தன்மை இது ரொம்ப ஸ்டேபிளான டாக்ஸின். அண்ட் வந்து நீங்கள் வந்து ஹீட் பண்ணீங்கன்னா ஒரு பார்ஷிலாக அதனுடைய இன்ஆக்டிவேஷன் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. வேற பல டாக்ஸின்ஸ் இருக்கு. ஸோ இந்த டாக்ஸின்ஸோடைய எஃபெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கா ஒரு செல்ல இருக்கக்கூடிய பல பல காம்பனன்ட்ஸ் ஒவ்வொரு காம்பனண்ட்டுக்கு அகெயின்ஸ்டா ஒர்க் பண்ணக்கூடியதா இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கொலாஜன் அகேன்ஸ்டா ஒர்க் பண்ணக்கூடியது கொலாஜனேஸ், புரோட்டீனுக்கு அகேன்ஸ்டா ஒர்க் பண்ணக்கூடியது புரோட்டீனேஸ், ஜெலாட்டினுக்கு அகேன்ஸ்டா ஒர்க் பண்ணக்கூடியது ஜெலாட்டினேஸ், ஹைல்ரானிக் ஆசிட்க்கு அகேன்ஸ்டா ஒர்க் பண்ணக்கூடியது ஹைல்ரானிடேஸ், அண்ட் டாக்ஸின் அதாவது நம்ம டிஎன்ஏ மெட்டீரியலுக்கு அகேன்ஸ்டா ஒர்க் பண்ணக்கூடியது டிஆக்சி ரைபோ நியூக்ளியஸ். ஸோ இந்த பர்டிகுலர் என்சைம்ஸ் டாக்ஸின்ஸ் இல்லாம சில என்சைம்ஸ் இருக்கு. ஸோ அதில் வந்து neuraminidase is very important, hemagglutinin, fibrinolysin, hemolysin, histamine இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான என்சைம்ஸ். பர்ஸ்டிங் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு. இது வந்து மசில் டிஷ்யூல ஆக்ட் பண்ணும் அண்ட் அந்த கேஸ் கேங்க்ரீன் வரக்கூடிய கிளினிக்கல் சிம்டம்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு என்சைம் தான் இந்த பர்ஸ்டிங் ஃபேக்டர்னு சொல்றது. ஓகே, ஸோ டிசீசஸ் என்னென்ன டிசீஸ் காஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மெயினாக GasGangrene காஸ் பண்ணும். அண்ட் அது வந்து type A is very very important. இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு Wound கண்டாமினேஷனாக ஆரம்பிச்சு அது அனரோபிக் Cellulitis ஆகவோ இல்லை அனரோபிக் மயோசைட்டிஸ் ஆகவோ, அதாவது கேஸ் கேங்க்ரீனாவோ மாறலாம். அடுத்ததாக வந்து ஃபுட் பாய்சனிங். அது பார்த்தீங்கன்னா டைப் ஏ ஸ்ட்ரெயின்ஸ் காஸ் பண்ணும். இது வந்து ஒரு என்ட்ரோடாக்சின், அதாவது நம்ம விப்ரியோ கால்ரேலையும் ஈகோலையும் பார்த்துருவோம். விப்ரியோ கால்ரேக்கு ஈகோலிக்கு டாக்ஸின் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஆனால் Vibrio cholerae toxin is five hundred times more potent than E coli toxin. So இந்த ஸ்போர்ஸ் வந்து நம்மளோட நார்மல் குக்கிங்கை சர்வை பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒன்ஸ் நம்ம அந்த பேஷண்ட்டுடைய இன்டெஸ்டைன்குள்ளே போனதுக்கு அப்புறமா அங்கே அது வந்து ஸ்போர்லேருந்து பாக்டீரியா வரும், வந்து அதை என்ட்ரோடாக்சின் ப்ரொடியூஸ் பண்ணும். எப்போ நம்ம வந்து ஃபுட்டை அடிக்கடி சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்ற நம்ம சமயத்தில். ஸோ இந்த இன்குபேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா ஒரு eight to twenty four hours. And வந்து அதில் பேஷண்ட்டுக்கு அப்டாமினல் பெயின் இருக்கலாம், டயரியா வாமிட்டிங் இருக்கலாம். நிறைய இடங்கள்ல it's self limiting, அதாவது நம்ம வந்து ஒரு ரொம்ப ஆக்டிவான ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பேஷண்ட் ரொம்ப டீஹைட்ரேஷனில் போகிறாங்கன்னா அப்போ கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேங்க்ரீனஸ் அப்பெண்டிசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அப்பெண்டிக்ஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா? So type A and type D strains வந்து இந்த அப்பெண்டிசைட்டிஸ் காஸ் பண்ணலாம். அண்ட் இந்த இதில் வந்து நமக்கு இந்த ஆன்டிடாக்சின்ஸ்லாம் பார்க்க முடியும். So patients can end up with toxemia or shock. எப்போ எப்போ இந்த இன்டெஸ்டைனல் அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகுதோ இல்லை இந்த அப்பெண்டிக்ஸ்லேருந்து ஒரு பெர்ஃபரேஷன் ஆகி அது பெர்டனைட்டிஸாக மாறுதோ அப்போ இந்த டாக்ஸின்ஸோடைய எஃபெக்ட் ஷாக் அண்ட் பார்க்க முடியும். அடுத்தது நெக்ரோடைசிங் என்ட்ரைட்டிஸ், இதுவும் வந்து டைப் சி ஸ்ட்ரெயின்ஸ் காஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன். அடுத்தது பிலியரி ட்ராக்ட், அது வந்து ரேர் தான். ஸோ இன் கேஸ் ரேராக இருந்தாலும் அது மாதிரி வரக்கூடிய பேஷண்ட்ஸில் emphysematous cholecystitis and post cholecystectomy septicaemia உருவாகலாம்.
இதை தவிர endogenous gas gangrene, brain abscess, meningitis and கண்ணில் panophthalmitis and chest infections and urogenital infections following septic abortions cause பண்ணலாம். ஸோ ரொம்ப முக்கியமாக இருக்கிறது இந்த GasGangrene ஒரு கான்செப்ட் தான். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ரொம்ப சீக்கிரமா ஸ்ப்ரெட் ஆகும். அந்த மசில்லையும் மேல இருக்கிற ஸ்கின்னையும் அஃபெக்ட் பண்ணும். இதுக்கு வந்து சிவியர் வூண்ட்ஸ் இருக்கணும். ஸோ மோஸ்ட்லி முன்னாடி வந்து வார் வூண்ட்ஸ்ல இந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம ரொம்ப காமனா இருக்கிறது ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ்ல இந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் வரலாம். இது வந்து Clostridium மட்டும் கிடையாது, இது ஈகோலை, ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், புரோட்டியஸ், ஸ்டெஃபிலோகாக்கஸ் இது எல்லாமே காஸ் பண்ணலாம். ஆனா ரொம்ப முக்கியமா காஸ் பண்ணது இந்த Clostridium தான். ஸோ அந்த ClostridiumPerfringens தான் more than sixty percent of cases cause பண்ணும். அதை தவிர நோவாய், செப்டிகம், ஹிஸ்டலைட்டிகம் இதுவுமே வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு GasGangrene உருவாக்கலாம். ஸோ எப்படி இந்த அனரோபிக் வூண்ட்ஸை பார்க்குறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து சிம்பிள் Wound கண்டாமினேஷன், அதாவது டிஷ்யூக்குள்ள போகலை, ஆனால் அந்த இடத்துல மட்டும் இந்த பர்டிகுலர் பாக்டீரியா இருக்கு. ஸோ என்ன ஆகும், நார்மலான ஒரு ஹீலிங் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், மற்றபடி அது ஹீல் ஆகிடும். அதனுடைய அடுத்த ஸ்டெப் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிவியரான இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா, இந்த கிளாஸ்ட்ரீடியா வந்து நம்முடைய ஃபேஷியா, அதாவது ஸ்கின்னை தாண்டி கீழே ஃபேஷியா இருக்குல்ல, அந்த ஃபேஷியாவை கிராஸ் பண்ணி கொஞ்சம் டாக்ஸின் ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனால் மசில்ஸ் இன்னும் இன்வைட் பண்ணலை. ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா, அந்த ஏரியால கேஸ் ப்ரொடியூஸ் பண்றதுனால அந்த ஒரு குட்டி ஏரியால மட்டும் அஃபெக்ட் ஆகலாம். மூணாவதா நான் பார்க்கறது தான் and anaerobic myositis or gas gangrene. இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம். ஏன்னா வந்து முன்னாடி வந்து வெறும் ஸ்கின்ல மட்டும் இருந்துச்சு, அடுத்ததா ஃபேஷியாக்குள்ள போச்சு, இப்போ அதுக்கும் கீழே நேராக மசில் டிஷ்யூக்குள்ள வந்துச்சு. நிறைய டாக்ஸின் ப்ரொடியூஸ் பண்ணும். அண்ட் இதுக்கு என்ன தேவைன்னா, ஃபர்ஸ்ட் அந்த அடிப்பட்ட ஏரியால ஆக்சிஜன் டென்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஸோ அது எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அடிப்பட்டதுனால பேஷண்ட்டுடைய டிஷ்யூ க்ரஷ் ஆயிருக்கு, அங்கே வந்து அந்த பிளட் சப்ளை கொஞ்சம் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு, பிளட் சப்ளை கரெக்டாக இல்லை, ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய மசில்லையே ஒரு இன்டர்னல் மசில் ப்ளீட் இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிற சமயத்துல என்ன ஆகும், உங்களுக்கு பிளட் சப்ளை குறையும். பிளட் சப்ளை குறையும் போது அந்த ஆல்ரெடி அடிப்பட்ட நேரத்தில், அதாவது நம்ம இப்போ ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்னா மண் எல்லாம் நம்ம இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து இருக்கக்கூடிய சிலிக்கா, கால்சியம் எல்லாம் சேர்ந்து அதோட மசில் நெக்ரோசிஸ் உருவாக்கலாம். ஸோ இந்த மசில் நெக்ரோசிஸ் உருவாகும்போது அங்கே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிஹெச்சும் குறையும், இஹெச்சும் குறையும். இது குறையும் என்ன ஆகும்னா, அந்த கார்போஹைட்ரேட் மசில் இருக்கக்கூடிய carbohydrates and proteins break down ஆகும். அது பிரேக் டவுன் ஆகும்போது அது கூட என்னென்ன நடக்கும்னா, உங்களுக்கு அந்த ஹீமோகுளோபின் வெளில வந்திருக்கு. மயோகுளோபின் வந்து அந்த அந்த மசிலுக்கு கொண்டு போகக்கூடிய ஆக்சிஜனை குறைஞ்சிரும். அண்ட் ஏரோபிக் ஆக்சிடேஷன் ஸ்டாப் ஆகி அனரோபிக் ரிடக்ஷன் ஆரம்பிச்சிடும். பைருவேட், லாக்டேட் எல்லாமே நம்ம அதாவது அந்த மசிலுடைய ஒரு லைஃப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்காக அனரோபிக் ரிடக்ஷன் போகும். அந்த மாதிரி போகும்போது இன்னும் இஹெச் ஃபால் ஆகும். ஸோ என்ன ஆகும், கிளாஸ்ட்ரிடியல் டாக்ஸின்ஸ்னால டிஷ்யூ டேமேஜ், லெசித்தினேஸ் என்சைம் இருக்கிறதுனால அந்த செல் எல்லாமே பாதிக்கப்படும். அண்ட் அதில் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் டென்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஆல்பா டாக்ஸின் இருக்கிறதுனால ஹீமோலைட்டிக் அனீமியா ஹீமோகுளோபினூரியா உண்டாகலாம். கொலாஜனேஸ் ஹைட்ரோலைஸ் இருக்கிறதுனால அந்த செல்ஸ் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. இது கூட நிறைய கேஸ் ப்ரொடக்ஷன் இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து வரும்போது தான் உங்களுக்கு பிளட் சப்ளை குறைய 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 அனாக்சிக் டேமேஜ், அதாவது ஆக்சிஜன் இல்லாதனால வரக்கூடிய டேமேஜ் அண்ட் இன்ஃபெக்ஷன் இன்னும் ஃபாஸ்டாக ரேப்பிடாக ப்ராக்ரஸ் ஆகும். ஸோ இதோடைய பேசிக் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியா நமக்கு ஆக்சிஜன் இல்லாத இடத்துல தான் வளரும். ஸோ இந்த ஆக்சிஜனை நம்ம வந்து எப்படியாவது அங்கே எக்ஸ்போஸ் பண்ணோம்னா இந்த பாக்டீரியா இறக்கக்கூடிய சான்சஸ் ரொம்பவே அதிகம். ஸோ இந்த இன்குபேஷன் பார்த்தீங்கன்னா செவன் ஹவர்ஸ்லேருந்து சிக்ஸ் வீக்ஸ் வரைக்கும் போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு வலி, ஒரு தொடும்போ ஒரு டெண்டர்னஸ் இருக்கும், அண்ட் வந்து எடிமா இருக்கும். ஸ்லோவாக ஒரு டாக்ஸிமியா, டாக்ஸின்ஸுடைய எஃபெக்ட் தெரியலாம். ஒரு தின் ஒரு வாட்டரி டிஸ்சார்ஜ் ஃபர்ஸ்ட் இருக்கும். தென் ஸ்லோவாக கொஞ்சம் பிளட் பிக் சீரோ சாங்குவினஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிஸ்சார்ஜ் வர ஆரம்பிச்சிடும். அண்ட் வந்து டிஷ்யூக்கு கீழே கொஞ்சம் கிரெபிட்டஸ், அதாவது கேஸ் வந்துச்சுன்னா நான் ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு கிரெபிட்டஸ் இருக்கும். அண்ட் ஸ்லோலி இது நம்ம ட்ரீட் பண்ணாமல் விட்டோம் இல்லை கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா டாக்ஸிமியான் பேஷண்ட் இறக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் சர்க்குலேட்டரி சர்க்குலேட்டரி ஃபெயிலியர்னால. ஸோ டயக்னோசிஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த ஏரியா எங்கே அஃபெக்ட் ஆகிருக்கோ அந்த மசிலோடைய எட்ஜில் இருக்கக்கூடிய டிஷ்யூ எடுக்கணும். அதை எடுத்து நம்ம வந்து கல்ச்சருக்கோ ஸ்டெயினிங்க்கோ அனுப்பலாம். ஸோ ஸ்டெயினிங் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிராம் பாசிட்டிவ் பேசிலை, ஸ்டெயினிங் ஃபுல்லாக ஸ்டெயின் ஆகிருக்கும். முக்கியமானது இதில் வந்து ஸ்போர்ஸ் அதிகமாக தெரியாது. அப்போ நம்ம Clostridium Perfringens இன்ஃபெக்ஷனாக இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் நம்ம மனசுல வரணும். ஸோ அதுலேருந்து நமக்கு வந்து aerobic and anaerobic culture set பண்ணி பார்க்கலாம் அண்ட் நெகுலர் ரியாக்ஷன் பண்ணி பார்க்கலாம். இது கூட நாலு டியூப் ராபர்ட்சன்ஸ் குக் மீ மீடியா எடுத்து அதை ஹண்ட்ரட் டிகிரி இந்த நம்ம ஒன்ஸ் இந்த ஐசோலேட்டை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஹண்ட்ரட் டிகிரிஸில் five minutes, ten minutes, fifteen minutes and twenty minutes heat பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து கொஞ்சம் ஒரு twenty four to forty eight hours incubate பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுத்து சப்கல்ச்சர் பண்ணி பார்க்கணும். எதுக்கு எதுக்காகன்னா இந்த ஹண்ட்ரட் டிகிரி டெம்பரேச்சரை தாங்கக்கூடிய ஸ்போர்ஸ் அதில் இருக்கா, இருந்தால் அது நமக்கு பாக்டீரியா நமக்கு வளரும்.
இதோட என்ன ப்ரொஃபைலாக்சிஸ், என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொன்ன மாதிரி எங்கே இந்த அனரோபிக் என்வாயன்மெண்ட் உருவாயிருக்கோ அதை வந்து நம்ம ஏரோபிக் என்வாயன்மெண்ட்டாக மாற்றணும். அங்கே இருக்கக்கூடிய டிவைட்டலைஸ் டிஷ்யூ, அதாவது எந்தெந்த டிஷ்யூலாம் ஆல்ரெடி செல்ஸ் டேமேஜ் ஆகிருக்கோ அதை ரிமூவ் பண்ணணும். பிளட் கிளாட்ஸு, தேவையில்லாத ஃபாரின் பாடிஸ் அதை நல்லா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு நம்ம கம்ப்ளீட்டாக ஊண்டை லே ஓப்பன் பண்ணணும்னு சொல்லுவோம். ஸோ ஊண்டை கம்ப்ளீட்டாக ஆக்சிஜனுக்கு எக்ஸ்போஸ் ஆகணும். ரெண்டாவது hyperbaric oxygen, high concentration of good quality oxygen நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட ஆன்டிபயோட்டிக்ஸ், மெட்ரோனிடசோல் ஐவி கொடுக்கலாம். அண்ட் வந்து broad spectrum antibiotics gentamicin, amoxicillin கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது கூட இந்த டேக் இந்த டாக்ஸினுடைய எஃபெக்டை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இக்வைன், அதாவது ஹார்ஸ்லேருந்து உருவாக்கக்கூடிய பாலிவேலண்ட் டாக்ஸின் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறது, பட் அதனுடைய மிக்சர்னு பார்த்தீங்கன்னா Clostridium perfringens antitoxin ten thousand international units, Clostridium novyi இது ten thousand international units, Clostridium septicum five thousand international units, either ஐஎம்ஆவோ ஐவிஆவோ கொடுக்கலாம். இதுதான் வந்து இந்த Clostridium perfringens உடைய அந்த கேஸ் கேங்க்ரீனுடைய ட்ரீட்மெண்ட்னு சொல்றோம். ஸோ இந்த ஒரு செஷனை நம்ம பார்த்தது Clostridium பேசிக் ஃபீச்சர்ஸும் அண்ட் வந்து Clostridium perfringens பற்றி பார்த்தோம். ஸோ அடுத்த செஷனில் நம்ம பாக்கி கிளாஸ் Clostridium tetani, botulinum இதை பற்றிலாம் நம்ம அடுத்த செஷனில் பார்க்கலாம். நான் இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை வேற ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னாலோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸில் அதை பற்றி எழுதுங்க. Thank you.